தெலங்கானாவில் BRS கட்சியின் அலுவலகத்தை சூறையாடி அங்குள்ள பொருட்களை வெளியே எடுத்து வீசி தீயிட்டு கொளுத்தியதால் பதற்றமான சூழல் நிலவியது. காங்கிரஸ் கட்சியினர் கூட்டமாக வந்து அடாவடியில் ஈடுபட்டதன் பின்னணி என்ன?
அரசு நிலத்தை ஆக்கிரமித்து சந்திரசேகர ராவின் பாரத் ராஷ்டிரிய சமிதி கட்சியின் அலுவலகம் கட்டப்பட்டதாக கூறி காங்கிரஸ் கட்சியினர் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. இடத்தை உடனே காலி செய்ய வலியுறுத்தி அவர்களே அத்துமீறி உள்ளே நுழைந்து பொருட்களை சேதப்படுத்தி தீ வைத்த சம்பவம் தெலுங்கானா அரசியலில் பற்றி எரிந்துள்ளது. தடுக்க வந்த நபர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு கண்டன குரல் எழுந்துள்ளது. போராட்டம் என்ற பெயரில் அட்டூழியம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை பாயுமா? தெலுங்கானா மாநிலம் பத்ராத்ரி கொத்தக்கூட மாவட்டம் மனுகூரில் PRS கட்சியின் அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகம் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது இந்த கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி உள்ள நிலையில் ஆக்கிரமிப்பு கட்டடத்திற்கு எதிராக அக்கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது திடீரென 100க்கு மேற்பட்டோர் PRS கட்சி அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்தனர். திபுதிபுவன உள்ளே நுழைந்தவர்கள் அங்கிருந்த சேர்கள் மேஜைகளை அடித்து உடைத்தனர். அதை கண்டதும் அலுவலக பராமரிப்பாளர்கள் சிலர் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்துள்ளனர். அதற்கு தங்களையே தடுத்து நிறுத்தும் அளவிற்கு தைரியம் வந்துவிட்டதா என்ற தொனியில் காங்கிரஸ் கட்சியினர் வாக்குவாதம் செய்துள்ளனர். அத்துடன் தனியாக சிக்கிய ஒருவரை சுற்றி வளைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இருந்தபோதும் மற்ற தொண்டர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி அந்த நபரை மீட்டனர். தொடர்ந்து அடாவடி செய்த காங்கிரஸ் கட்சியினர் கம்ப்யூட்டர் சேர்கள் உட்பட கண்ணில் பட்ட பொருட்களை எல்லாம் எடுத்து வீதியில் வீசி எறிந்தனர். அடாவடியின் உச்சமாக வெளியே குவிந்து கிடந்த பொருட்கள் அனைத்தையும் தீயிட்டு கொளுத்தினர். அவற்றில் பெரும்பான்மையானவை பிளாஸ்டிக் பொருட்கள் என்பதால் கொழுந்துவிட்டு எரிந்தன. இதனால் அப்பகுதியை கரும்புகை எழுந்து புகை மண்டலமாக காட்சியளித்தது.
ஒரு சிலர் உள்ளேயும் வெளியேயும் இருந்த கண்ணாடிகளை அடித்து நொறுக்கினர். அருகிலேயே டிரான்ஸ்பார்மர் இருப்பதை பொருட்படுத்தாமல் தீ வைத்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். பற்றி எரிந்த தீக்கு முன்னால் ஏதோ சுற்றுலா வந்ததாக நினைத்து பலரும் தங்களது செல்போனில் படம் பிடித்து தங்களுக்கு தாமே பெருமிதம் கொண்டனர். கடைசியாக வந்த போலீசார் வன்முறையில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரை தடுத்து நிறுத்தி அவர்களை அப்புறப்படுத்தினர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிஆர்எஸ் கட்சியின் அலுவலகத்தை சூறையாடிய காங்கிரஸ் கட்சியினர் அங்குள்ள பொருட்களை வெளியே எடுத்து வீசி தீயிட்டு கொளுத்திய சம்பவம் தெலுங்கானா அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.